அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்த அந்த சக்கை இருக்கு இல்லையா, அதுலேருந்து நம்ம குக்கீஸ் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அந்த சக்கையை வந்து வாணலியில் வெறுமனை போட்டு லேசாக ஒரு வறு வறுக்கிறோம். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் நெய்யை வந்து போடுறோம். போட்டு ஜஸ்ட்டு வறுக்கிறோம். இதை கம்ப்ளீட்டாக நல்லா அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுக்கிறோம். அப்படியே பார்த்துக்குவோம். ஒரு கப்பு இந்த தேங்காய் சக்கைக்கு வந்து அரை கப்பு சர்க்கரை, அதுக்கப்புறம் இந்த பாதாம் முந்திரி வந்து நம்ம அந்த குக்கீஸில் நடுவில் ஊடாக போடுறதுக்காக கொஞ்சம் பால் இது மிக்ஸ் பண்ணுறதுக்காக, அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, அப்புறம் மைதா வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்பு மைதா போடணும் நம்ம. இப்போ நம்ம தேவையான சர்க்கரையை வந்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம். சர்க்கரை இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து அரைப்பட்டிருக்கு. இப்போ வந்து நாம் இந்த மைதா அதோட சர்க்கரையை மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் வந்து சமையல் சோடாவையும் நம்ம இதோட ஆட் பண்ண போகிறோம். இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இதை லைட்டாக கொஞ்சம் சூடு நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் ஆறின உடனே நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். முதல்ல மைதாவையும் சர்க்கரையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணும்போது கூட சேர்த்துருக்கிற நெய் வந்து நமக்கு நல்லா ஏதுவாக கொஞ்சம் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம சப்பாத்தி மாவு போல் இது ரெடி ஆகணும். இப்படி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வர்ற மாதிரி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பால் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதோட நம்ம வறுத்து வச்சுருக்கிற விழுதையும் இப்போ ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு பகுதியை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதில் இந்த குக்கீஸை வந்து இந்த மாதிரி வடை மாதிரி இப்படி தட்டி தட்டி அதை ஒத்தி நாம் அவனில் வச்சு எடுக்கணும். இப்போ இதோட பாதாம் பருப்பு துகள்கள், அதை தவிர வந்து முந்திரி பருப்பு துகள்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை எல்லாத்தையும் வந்து நாம் இந்த மாதிரி ஒரு பிஸ்கட் ஷேப்பில் இப்படி ரவுண்டாக ரெடி பண்ணி இப்படி தட்டினோன்னா இந்த ஷேப் வரும். இந்த ஷேப் வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து இந்த ஆல்ரெடி இருக்கிற சக்கையில் அதை லேசாக ஒரு ஒத்து ஒத்தி ஒவ்வொன்றா வச்சுட்டு அவனில் வச்சு எடுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி லட்டு பிடிக்கிற மாதிரி பிடிச்சி நம்மளோட இந்த தேங்காய் பூ இந்த சக்கையிலேயே வந்து அதை ஒத்தி எடுத்து இந்த அவனில் வைக்கிறதுக்கு உண்டான தயாரிப்பை நம்ம இப்போது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரி சூப்பராக குக்கீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இதெல்லாமே வந்து அவனில் வந்து ப்ரீ ஹீட்டிங் ஸ்டேஜுக்கு போக போகுது. எந்த அளவுக்கு வந்து பட்டையாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ உள்ளே நல்லா வேகிறது நல்லா ஆகும். இப்போ சூப்பராக வந்து ப்ரீ ஹீட்டிங் போயிட்டுருக்கு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி இது வந்து காலையில் தேங்காய் பால் எடுத்ததை வந்து இப்போ ஒரு டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னரில் ஊற்றி வச்சுருக்கோம். மேலே வந்து வெண்ணெய் மாதிரி மிதக்குது பாருங்கள். அந்த துகள்களை நுரைய வச்சு தான் நம்ம தேங்காய் எண்ணெய் எடுக்க போகிறோம். இதை பிழிஞ்சு வந்த சக்கையில் தான் இப்போ நம்ம குக்கீஸ் ரெடி ஆகிட்டு. இந்த தயாராகிற அழகை பார்க்குறதே ஒரு கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கும். அழகாக நல்லா உப்பி இந்த குக்கீஸ் ரெடி ஆகிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து முழுவதுமாக பேக் ஆகி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம குக்கீஸை வந்து வெளியில் எடுக்க போகிறோம். Thank you friends, எல்லோரும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Good day.
Mmm, yummy, yummy. Mmm, yummy, yummy.